வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகளை எடுத்து வருகின்றோம். முதலில் தாயக செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். சாவகச்சேரி கச்சாய் தெற்கு பகுதியில் எண்பது கிலோவுக்கு அதிகமான கஞ்சாவுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் வீதி தடைகளை ஏற்படுத்தி கார் ஒன்றை சோதனையிட்ட போது ஐநூறு கிராம் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து எண்பத்தி ஏழு கிலோ அறுநூற்றி பதினாறு கிராம் கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கச்சாய் தெற்கு கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் சந்தேக நபரான பெண் தனது மகனுடன் சேர்ந்து கஞ்சா விற்பனை செய்து வருவதும் அதற்காகவே கஞ்சா கையிருப்பை வீட்டில் மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன மத வேறுபாடுகளின் அடிப்படையில் நாட்டின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை மன்னார் தலைமன்னார் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் ஊடகங்களுக்கு இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு நிலையான தீர்வுகளை வழங்குவதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் செயல்பட உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியளித்துள்ளார். அரசியல் அமைப்பில் உள்ள பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்படும். வடக்கில் சட்டவிரோதமான முறையில் மீன் வளங்கள் சூறையாடப்படுவதால் வடபகுதியில் மீனவர்கள் கடும் நெருக்கடிகளுக்கு உள்ளார். இதனால் மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு நிலையான தீர்வுகளை பெற்றுத் தருவதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படும். மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு இராஜேந்திர தலையீட்டின் மூலம் தற்போதைய ஆட்சியாளர்களால் வழங்க முடியாதுள்ள தீர்வை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி களுத்துறை, கண்டி, கேகலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பூநகரி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கௌதாரிமுனை தெற்கு கடற்கரையில் ஆணொருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. குறித்த சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் பூநகரி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி சட்டத்தரணி அருண லக்ஸரி உணவட்டுன தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாது உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. பிரதம நீதியரசர் தலைமையிலான மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயத்தின் முன்னிலையில் குறித்த மனு பரிசீலனைக்கு அழைக்கப்பட்டது. மனுதாரர் தமது மனுவில் அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் பொதுஜன வாக்கெடுப்பின் மூலம் முறையாக அங்கீகரிக்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரியிருந்தார். எவ்வாறாயினும் குறித்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாது நிராகரிப்பதற்கு உயர் நீதிமன்றம் தீர்மானித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் வழக்கு செலவு கட்டணமாக ஐந்து லட்சம் ரூபாயை எதிர்வரும் முப்பத்தொராம் தேதிக்கு முன்னர் செலுத்த வேண்டும் எனவும் மனுதாரருக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தலை ஒத்திவைப்பது தமது கட்சியின் கொள்கையல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மாரதகமுள்ள பகுதியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேர்தலை ஒத்திவைக்க எவரேனும் முயற்சிப்பார்களாயின் அதனை தமது கட்சி முற்றிலும் எதிர்க்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் செயல்பாடுகள் எந்த வகையிலும் முடக்கப்படவில்லை என அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வழக்கின் ஊடாக கட்சியின் நிர்வாக தெரிவுகள் மாத்திரமே இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் தேர்தலை கட்சியின் சின்னத்தில் போட்டியிட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்று முன்தினம் வவுனியாவில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரஹராவையும் பிரதமராக நமால் ராஜபக்சவையும் நியமிப்பதற்கு ராஜபக்ச குடும்பத்தினர் இணங்கியுள்ளதாக ராஜபக்சவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரஹரா என்பது உறுதியாகியுள்ளதாகவும் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ராஜபக்ச குடும்பத்துக்குள் இதற்கான தீர்மானம் உறுதியாகியுள்ளது. அத்துடன் பிரதம வேட்பாளராக நமால் ராஜபக்சவின் பெயர் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கா என்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் எதிரே ஸ்தானத்தில் இருக்கும் ஒருவராம். அவர் ஒருபோதும் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட மாட்டார். எதிர்வரும் தேர்தலும் எதிர்வரும் தேர்தலிலும் அவர் போட்டியிடுவாரா என்று கூற முடியாது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்பிக்க பெரஹெர என்பது முழுமையாக தற்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் ராஜபக்சவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் இரவு வேளையில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் தென்மேல் பருவப்பெயர்ச்சி காரணமாக நாட்டில் தற்பொழுது நிலவும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மின்சார கட்டணம் குறைக்கப்படும் நிலையில் உடன் அமலுக்கு வரும் வகையில் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. சிற்றுண்டி சாலைகள் மற்றும் விருந்து உரிமையாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி பிரைட் ரைஸ், கொத்து என்பன இருபத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளன. பரோட்டா, முட்டை ரொட்டி மற்றும் சிற்றுண்டிகள் என்பன பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளன. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W dot Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இந்தியாவில் கடுமையான காற்று மாசுபாடு காரணமாக வருடத்திற்கு முப்பத்தி மூன்றாயிரம் பேர் வரையில் உயிரிழப்பதாக சமீபத்தில் ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் உள்ள பத்து நகரங்களை மையமாக கொண்டு நடத்தப்பட்டுள்ள ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்படி அகமதாபாத், பெங்களூர், சென்னை, புதுடில்லி, ஹைதராபாத், கொல்கத்தா, மும்பை, புனே, சிம்லா மற்றும் வாரணாசி ஆகிய நகரங்களில் காற்று மாசுபாடு அதிகளவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் பாகிஸ்தான் பிடிஐ கட்சியை அரசுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டதாக கருதி தடை விதிக்க அந்த நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக இஸ்லாமாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாகிஸ்தான் தகவல் துறை அமைச்சர் அதாபுல்லா தரர், இம்ரான்கானின் பிடிஐ கட்சிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து விரைவில் தடை விதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கிரிக்கெட் வீரராக இருந்த இம்ரான்கான் அரசியலுக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாகிஸ்தான் பிடிஐ கட்சியை நிறுவி இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆட்சிக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மின் கட்டணம் நாலு தசம் எண்பத்தி மூன்று சதவீதம் வரையில் அதிகரிக்கப்படுவதாக மின்சார ஒழுங்குமுறை ஆணையகம் அறிவித்துள்ளது. வீட்டு பயன்பாட்டிற்கு நூறு யூனிட் வரை மின்சார கட்டணம் இல்லை என்ற நிலை தொடரும் என்றும் அறிவித்துள்ள ஒழுங்குமுறை ஆணையம் நூற்றி ஒன்று முதல் நானூறு யூனிட் வரையில் ஒரு யூனிட்டுக்கு நாலு ரூபாய் எண்பது சதமாகவும் மின் கட்டணம் உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நானூற்றி ஒன்று முதல் அஞ்சூறு யூனிட் வரையில் மின் கட்டணம் ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதமாகவும் அஞ்சூற்றி ஒன்று முதல் அறுநூறு யூனிட் வரையில் கட்டணம் எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதமாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அறுநூற்றி ஒன்று முதல் எண்ணூறு யூனிட் வரையில் ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து சதமாகவும் எண்ணூற்றி ஒரு முதல் ஆயிரம் யூனிட் வரை பத்து ரூபாய் எழுபது சதமாகவும் ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் பத்து ரூபாய் எண்பது சதமாகவும் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஜூலை முதலாம் தேதி முதல் பயன்படுத்தப்பட்டு வரும் மின்சாரத்திற்கு புதிய கட்டண வீதம் கணக்கிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.